சிறப்பு விருந்தினர் உரை. சிங்கப்பூர் நாடு மட்டுமன்று நம் உயிர்கூடு எனும் நூலாசிரியரின் வரிகள் போல அள்ளி கொடுக்கும் சிங்கை நாட்டிற்கு பல நற்பணிகளை ஆற்றி வரும் மக்கள் கழக நற்பணி பேரவை தலைவர் திரு ரவீந்திரன் கணேசன் P B M அவர்களை சிறப்புரை வழங்கி சிறப்பிக்க மேடைக்கு அழைக்கிறேன். அதற்கு முன்னதாக அவருக்கு சிறப்பு செய்ய நூலாசிரியர் திரு தியாகரமேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். இதோ சிறப்பு விருந்தினரின் சிறப்பு.
இங்க வந்து ரொம்ப பேர் தமிழ் வந்து அழகா பேசுவீங்க. ஆனா நான் பேசுற தமிழ் வந்து ரொம்ப சிங்கப்பூர் தமிழ். ஆஹ் ஏன்னா நான் படிச்சது வந்து எல்லாம் ஆங்கிலத்துல தான். ஸோ அவ்வளோவா நான் வந்து ஸ்டேஜ்ல வந்து தமிழ்ல பேச மாட்டேன். ஆனா இவர் அவரை மிஸ்டர் அன்பழகன் கூப்பிட்டனால நான் வந்தேன். பொறுப்பு வரதை இப்பதான் இருந்தேன். ஒரு ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வந்து தான் நான் தலைவராக ஆனேன். ஸோ நான் ரொம்ப பேச எனக்கு இஷ்டம் இல்லை. ஆனா அவரோட ஒரு கவிதையை பத்தி நான் வந்து ஆஹ் படிச்சிருக்கேன். அந்த கவிதை பேர் வந்து அந்த அவர் புக் இப்போ விட்ட புக்கு வந்து மனப்பூனை. அதுல வந்து அவர் கடைசியா வந்து அவர் வந்து எலிகள் வேறு வேறு சொல்கிறார்களா இல்லை எதிரிகளை வேறு வேறு சொல்றீங்களா எனக்கு தெரியல. அப்புறமேல உங்ககிட்ட இருந்து நான் கருத்தை வாங்கியிருக்கேன். ஆனா எனக்கு வந்து ஒன்னு ஃபங்க்ஷன் இருக்கு, தமிழ் சுடர்னு ஒரு இவெண்ட் இருக்கு. அதுக்கு நான் போனோம் மீடியா கோப்ல. ஸோ இதை முடிச்ச பிறகு நான் கிளம்ப போறேன். ஆனா கடைசியா இதை மட்டும் சொல்ல எனக்கு ஆசை. ஏன்னா தமிழ்ல தமிழ்ல பேச எனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கறது எனக்கு ரொம்ப நன்றி. ஸோ கடைசியா இது மட்டும் சொல்லிடுறேன், உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு. நன்றி.
மிக்க நன்றி ஐயா. மிக சுருக்கமாகவும் அழகாகவும் சிறப்பு விருந்தினர்.